வணக்கம், இது சந்தியாவின் தமிழ்ச்சாரல்.
இன்று நாம் காணவிருப்பது மணிமேகலை காப்பியத்தின் மந்திரம் பெற்ற காதை. மணிபல்லவத்தீவில் புத்தபிரானின் பாத பீடிகையால் மணிமேகலை தன் முற்பிறவியை அறிந்தாள். அப்போது மணிமேகலா தெய்வம் அங்கு வந்து தோன்றியது. மணிமேகலை மணிமேகலா தெய்வத்தின் முன்பு வந்து நின்று வணங்கி தொழுதாள். பின், தெய்வமே, உன் அருளால் நான் என் முற்பிறவியை அறிந்தேன். அதேபோல் என் கணவர் பற்றியும் நான் அறிய வேண்டும். அவர் எங்கே பிறந்துள்ளார் என்று கேட்டு நின்றாள். அதற்கு மணிமேகலா தெய்வம், லக்குமியே, உன் கதையை கூறுகிறேன் கேள். முற்பிறவியில் ஒரு நாள் நீ உன் கணவன் ராகுலனுடன் பூஞ்சோலை ஒன்றில் ஊடல் கொண்டு இருந்தாய். அதனால் மிகுந்த காமத்தோடு இருந்த உன் கணவன் உன் ஊடலை தணிக்க எண்ணி உன்னை தாழ்ந்து பணிந்து வணங்கி கொண்டிருந்தான். அப்போது தரும சக்கரத்தை கையில் ஏந்திய சாது சக்கரன் என்னும் முனிவன் ரத்தினத்தீவிலிருந்து வான்வழியே வந்து நீங்கள் இருந்த சோலையில் இறங்கினார். அவரை கண்ட நீ அவரை பணிந்து வணங்கினாய். அதை கண்ட ராகுலன் உன்னிடம் அவன் யார் என கேட்டு சினம் கொண்டான். அதற்கு நீ வானிலிருந்து சஞ்சரித்த முனிவரை வணங்காமல் இவ்வாறு சினந்து தவறிழைக்கிறாயே என்று அறிவுரை கூறினாய். பின்னர் நீங்கள் இருவரும் அம்முனிவரை வணங்கி அவரின் ஆசியினை பெற்றீர்கள். நீ அவருக்கு நீரும் அமுதும் படைத்தாய். அவர் அன்று உண்டு அருளிய அறத்தின் பயனானது உன் பிறவி துன்பத்தை போக்கியது. இப்பிறவியில் உவவனத்தில் உன்னை பின்தொடர்ந்து உன்மேல் நீங்காத காதல் கொண்ட உதயகுமாரனே உன் கணவன் ராகுலன். நீயும் அவன் மேல் விருப்பம் உள்ளவளாய் இருந்தாய். ஆனால் நீ அறத்தின் விதையாய் பிறந்தவள். உன்னை அறத்தின் வழியில் நிறுத்துவதற்காகவே உன்னை இங்கு கொண்டு வந்து சேர்த்தேன். மேலும் முற்பிறவியில் உன் சகோதரிகளாய் பிறந்த தாரையும் வீரையும் துச்சயனை மணந்தனர். அவர்கள் ஒரு முறை அவனுடன் கங்கையாற்றின் அடைகரையில் மலைப்பகுதியில் தங்கியிருந்தனர். அப்போது அறவணர் அங்கு வந்தார். அவர் பாதபங்கைய மலை என்னும் பெயர் பெற்ற அம்மலையை வணங்கினார். அத்துடன் அவர்களையும் அம்மலையை தொழுது வணங்கும்படி கூறினார். அவரின் சொல்லை ஏற்று தாரையும் வீரையும் பாதபங்கைய மலையை வலம் வந்து வணங்கி விழா செய்தனர். அதன் பயனாக இப்பிறவியில் அவர்கள் மாதவியும் சுதமதியுமாக பிறந்து உன்னுடன் ஒன்றாக இருக்கின்றனர் என்றது மணிமேகலா தெய்வம். மேலும் அவளிடம், மணிமேகலையே, நீ பிற சமய கருத்துக்களையும் சமயவாதிகளிடம் கேட்பாயாக. அவ்வாறு நீ கேட்கும்போது இவள் இளவயது நங்கை என்று எண்ணி சமய உண்மைகளை உன்னிடம் கூற மாட்டார்கள். அதனால் நீ வேறு உருவம் பெறும் மந்திரங்களை உனக்கு தருகிறேன். அத்துடன் வானில் செல்வதற்குரிய மந்திரத்தையும் தருகிறேன் என்று கூறி அதற்கான மந்திரங்களையும் கூறியது மணிமேகலா தெய்வம். பின்னர் வான்வழியே செல்ல புறப்பட்ட தெய்வம் மீண்டும் கீழே இறங்கி, ஒன்று சொல்ல மறந்துவிட்டேன். மக்களின் உடலானது உணவின் பிண்டம். எனவே பசியற்று இருக்கும் மந்திரத்தையும் உனக்கு தருகிறேன் என்று கூறி அதற்கான மந்திரத்தையும் வழங்கி வான்வழியே சென்றது. மணிமேகலா தெய்வத்தின் அருளால் மணிமேகலை தன் பிறவி பயனை அடைந்தாளா என்பதை இனி வரும் காணொளியில் காண்போம். நன்றி.